தங்கமயிலே.
அம்மா.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
செம்பருத்தி பூ பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பொரிச்சு என்ன பண்ணுற, தலையில் வைக்கிறியா?
இல்லை, காய வைக்க போகிறேன்.
காய வச்சு டீ வைக்கிறக்கா?
ஆமாம் மாமா.
பச்சையாகவும் இது பண்ணல, காய வச்சு பண்ணலாமா?
ஆமாம், நீங்கள் தானே சொன்னீங்க. நான் பச்சையாக வைக்கலான்னு சொன்னேன், நீங்கள் தான் காய வச்சு பொடி பண்ணலாம் அப்படின்னீங்க.
சரி, பச்சையாகவும் வைக்கல, டெய்லியும் பூக்குதுல்ல. இங்கே வேறு இங்கே பிடிக்குது.
ஆமாம் மாமா. அங்கே
அடே எங்கள் அப்பா, எத்தவே மாட்டேங்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது.
உங்களுக்கே இடத்துல நான் என்ன பண்ணுவேன்?
<laughs> இந்தாங்கள். நிறைய பூ பிடிச்சிட்டே இருக்குது.
ஆமாம்
இப்போதைக்கு நம்ம ஏன்னா பொறிக்காம விட்டோம்னா வாடி போயிடுது.
ஆமாம், சீக்கிரம் இதாயிடுது.
அதனால் இங்கே ஒன்று பிடிச்சிருக்குது, அங்கே அந்த பக்கம் ஒன்று பிடிச்சிருக்குது, மேலே ரெண்டு.
அங்கே மேலே பாருங்க, இன்னும் மேலே ரெண்டு. பார்த்து பார்த்து.
ஆ
ஆ சரி, இந்த மரத்தை பார்க்க பார்க்க எவ்வளோ ஆசையாக இருக்குதுல்ல.
ஆ ஆமாம்.
துளியூண்டில் வச்சோம் அங்கே ஒன்று.
இப்போ இது வந்து எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ்னால், பொடி பண்ணி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன்.
ஆ ஆ
என்னடா அது, ஒருத்தர் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியிருந்தார், கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இப்போ அந்த ஸ்க்ரீன்ஷாட் காணோம். நான் எடுத்து எடுத்து வைக்கிறேன், எங்கே தான் போகுதுன்னு தெரியல. இது பொடி பண்ணி சுக்கு மிளகு திப்பிலி, சுக்கு மிளகுங்கிற சுக்கு ஏலக்காய், அப்புறம் இது என்ன சர்க்கரை, அப்புறம் இது பொடி பண்ணி போட்டு டீ வச்சு குடித்தா ரொம்ப நல்லதாம்மா.
ம் ம் ஆ ஆ ம்
இது சாப்பிட்டாலும் இதயம் வந்து ரொம்ப பலப்படுமாம்மா.
இதயம் பலப்படும்.
நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க.
ம்
இன்றைக்கி இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்டை தெரிஞ்சுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக.
நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோ போடுறேன்.